அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு G K Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. ஒரு சென்ட்டோட விலை ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. WhatsApp group link channel link டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதுலேயும் ஆட் ஆகிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் அப்டேட் பண்ணிடுவேன், நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இப்போ இந்த இடத்த பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து திருப்பூர் மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. திருப்பூர் டு சென்னிமலை போகிற ஊத்துக்குளி ரோட்டில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. காசிப்பாளையம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் ரொம்ப நியர்பையாக கட் ரோட் பேஸ்லேயே வந்துட்டு கிழக்கு வடக்கு பார்த்த கார்னர் சைட்டாக வந்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டி வந்து இருக்குது. முப்பத்தி நாலு சென்ட் இருக்குது. ஒரு சென்ட்டோட விலை ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய். கிழக்கு ரோட் பேஸில் இருநூறு அடியில் இருக்குது. வடக்கு ரோட் பேஸ் பார்த்தீங்கன்னா எழுபது அடியில் அமைஞ்சிருக்குது. கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்குறேன். வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. எந்த ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணும்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.